ஒரு நடந்த நிகழ்வு ஒன்று சொல்கிறேன். ஒரு அன்பர் ஒருத்தர் வீட்டுக்கு என்னை வழிபாட்டு கூப்பிட்டாங்க. நான் போயிருந்தேன். போகும்போது அவங்க வீட்டில் ஒரு சாமி படம் எல்லாம் வச்சுருந்தாங்க. 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதி முடிச்சிருக்கிறாங்க. அந்த பெண் குழந்தை இன்னைக்கு தமிழகத்தில் நீட் எக்ஸாம் அது ஒன்று எழுதணும், அப்போ தான் மருத்துவத்துறைக்குள்ளே போக முடியும். அந்த பெண் குழந்தை சொல்கிறாங்க, ஐயா எனக்கு வந்து கோயம்புத்தூர்லேயே காலேஜ் கிடைக்கணும், இந்த காலேஜ்லேயே சீட் கிடைக்கணும் அப்படின்னு. அந்த முதல்ல நீட்டில் பாஸ் பண்ணணும். அந்த குழந்தை சொல்கிறது பாருங்க, நீட்டில் பாஸ் பண்ணணும், எனக்கு கோயம்புத்தூர்லேயே சீட் கிடைக்கணும், இந்த காலேஜிலே சீட் கிடைக்கணும். இந்த 3 சொல்லிச்சுங்க அந்த குழந்தை. நான் சொன்னேன், இந்த ஓர் உருவாயினை பதிகத்தை நாள்தோறும் படிச்சுட்டு வாமா, கண்டிப்பாக உனக்கு இறைவன் அதை கொடுப்பான்னு சொன்னேன். அந்த சொன்ன நாள்ல அந்த குழந்தை படிச்சதுங்க, தேர்வில் பாஸ் பண்ணுச்சு. இன்னைக்கு அந்த குழந்தை நினைச்ச மாதிரியே நினைச்ச காலேஜில் சீட் வாங்கி இன்னைக்கு முதலாம் ஆண்டு மருத்துவத்துறையில் அந்த பெண் குழந்தை படிச்சுட்டு இருக்குது. நீங்கள் இதை சொன்னால் நீங்கள் சாத்தியப்படுமா, அவங்க நம்புவீங்களா? நீங்கள் நீட்டில் பாஸ் பண்ணுறதே பெரும்பாடாக இருக்குது. அதற்கு மேலே அவங்க கொடுக்குற காலேஜ் தான் போய் சேரணும். அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி கோயம்புத்தூர்லேயே கிடைச்சி, அவங்க நினைச்ச கோயம்புத்தூர்லேயே இந்த எத்தனை அரசு காலேஜ் இருக்குது, தனியார் கல்லூரி இருக்குது, அவங்க நினைத்த கல்லூரிலேயே இன்னைக்கு சீட் கிடைச்சிருக்கு. இதை நீங்கள் நம்ப முடியுமான்னு கேட்டால், படித்தா பயன் தருகிறது. நான் சொல்வது சத்தியம், பொய் சொல்லலை உங்களுக்கு. எனக்கு வேற ஒன்றும் இதில் லாபம்லாம் ஒன்றும் இல்லை. யார் இன்ஸ்டிடியூட் கொடுக்க போகிறாங்களோ என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லைங்களா? பெருமான் கருணை, அவன் கருணை உங்களுக்கு வேண்டியதை வேண்டியவாறு பெற்று தரும். எனவே.